மக்கள் இந்த திரைப்படத்தின் முன்னோட்டத்திற்கும் இசை வெளியிட்டு விழாவுக்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களே முன்னால் அமைந்திருக்கும் மாதரசிகளை இயக்குனர் செந்தில்நாதன் ராசி அழகப்பன் மற்றும் இயக்குனர் பேரரசு அவர்களே ராஜசிம்ம நடிகர் மஸ்தான் மஸ்தான் பள்ளியூர் சரோஜா மாஸ்டர் நானும் டான்ஸ் தான் இருக்கையில் ஆயிரக்கணக்கான பாட்டு ஆடி இருக்காப்பில் பிடிக்க முடிய அவ்வளோ கடின உழைப்பாளி டான்ஸ் மாஸ்டர் மஸ்தான் சந்தான பாரதி அவர்களே அப்பட்டி அவர்களே தொகுப்பாரணி அவர்களே கோவிந்தராஜ் அவர்களே இயக்குனர் ஏஎல் ராஜா அவர்களே எல்லோருக்கும் வணக்கம் சூரியனும் சூரிய காந்தியும் சூரியன் இங்க நாற்பது வந்துருச்சு அங்க காந்தி தான் வரல சூரிய காந்தி அதாவது ராகுல் காந்தி வரலை சிரிக்கிறதுக்காக சொல்லலை ஏன் வரலை இப்ப நான் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் இதோட சம்மந்தப்பட்டதுனால சொல்றேன் காடா கத்தனை கரடியா கத்தனை எப்ப இது முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது நான் மொத்தமா இந்தியா டீம் தான் ஜெயிக்கும் ஆனா நான் தான் சொன்னேன் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ராகுல் காந்தி ராகுல் காந்தின்னு அந்த டீமில் யாருமே சொல்லலை மம்தா பானர்ஜி சொல்லலை சரத்பவார் சொல்லலை ஆனால் இங்கே திமுக காரங்களும் சொல்லலை அதனால் அவர் இப்போ என்ன ஆளுங்கன்னா இல்லை இந்த விசிச்சாராய் நடந்திருக்கு பெரிய விஷயம் அதெல்லாம் இப்படிலாம் வரும் ஒரு தேர்தல் எதுக்கு நடக்குது ஒரு மாற்றம் வரணும் இல்லையா மாற்றம் வரணும் அஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்து பதினாலில் பண்ணி வந்தாங்க பத்தொம்போதில் பண்ணி வந்தாங்க இங்கே சில விஷயங்கள் இப்போ பிஜேபி இன்னும் ஒரு இப்போ பத்தாவது ஆண்டு தாண்டி இப்போ ஆண்டு ஆண்டு போகுது பதினஞ்சு வருஷம் வரைக்கும் ஆண்டு ஓட்ட போகிறாங்க அதை பிடிச்சவங்க இருக்கலாம் அந்த சித்தாந்தம் பிடிச்சவங்க இருக்கலாம் பல கட்சிகளில் இருக்கலாம் இப்போ இந்த பேரரசெல்லாம் இருக்கார் பல பேர் ஆதாயம் பெறவங்க இருக்கலாம் அது வேறு விஷயம் ஆனால் ஏமாற்றி பொழைக்காத ஏமாற்றி ஒருத்தமும் வராத மிகப்பெரிய சோதனைகளை சந்தித்து என் காசெல்லாம் போய் போட்டு ஒரு ஓடிடி இந்த படம் மொத்தமாக சருக்கு விற்றதே அதுதான் அந்த காசை போட்டு பேரம்பாக்கத்தில் ரெண்டு ப்ளாட்டை விற்று போய் நாயா ரொம்ப கஷ்டப்பட்டு ஏன்னா நின்றுன்னு அவ்வளோ பெரிய அனுபவங்களை தந்துச்சேன் நான் அதை சொல்லி இவங்களை சுகத்தில் மோல் அடிக்க வரல சூரியனும் சூரிய காந்தியும் இல்லையா இப்போ சமூக நீதி பற்றி ரொம்ப பேசுனாங்க இவரும் டைரக்டரு ஜாதி இல்லை ஜாதி இல்லை ஜாதி இல்லை பேசி தான் இருக்கீங்க அது இல்லாமல் அதாவது இந்த சமூக நீதி வாங்கணும் இந்த இடஒதுக்கீடு எல்லாம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மறுக்கப்பட்டதுக்கு அங்கே ஜாதி அந்த இதுக்காக தேவைப்படுது பேரரசவர்கள் சந்துருவை பற்றி நீ வாத்தியார் அவர் எந்த கோணத்தில் எதுக்காக சொல்லியிருக்காருன்னு புரிஞ்சுட்டு பேசுங்க சந்துருங்கிறவருக்கு ஒரு மாபெரும் மனிதன் ஒரு சமூக நீதி போராளி அவரை வச்சு தான் ஜேபிஎம்னு படமும் எடுத்தாங்க அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க ஜாதி கூட சொல்லிட்டு போனீங்கல்ல எல்லாம் சொல்கிறாங்கல்ல நிர்மலா சீதாராமனையே அங்கே போட்டு வச்சுருக்கீங்க நிர்மலா ஏன் பொண்ணு பொன் ராதாகிருஷ்ணனை போடுங்க நம்ம தோற்று போனாங்களே கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜனை போடுங்க என்ன ஜாதிகாரங்களையும் அங்கே உட்கார்ந்துட்டு இருக்கீங்க ஒரு ஓட்டு வாங்காமல் ஒரு மக்களை சந்திக்காம மக்களை ஆக்கிட்டு மக்களை எல்லாம் அடிமாடாக நடத்திக்கிட்டு அங்கே ஜெய்சங்கர்ன்னு ஒருத்தர் உட்கார வச்சுங்களேன் எந்த தேர்தலுன்னு கேட்டான் காங்கிரஸ் தின்னுச்சு நானும் திங்குறேன்பாங்க நான் இது ஒன்று வெளிப்படி அதான் சொல்லுவேன் நடப்பு வேற அது வேற மக்களை வந்து அந்த தேர்தல் என்ன மயிருக்கு நடந்துச்சு மகளரசியல் என்ன மயிருக்கு நடந்துச்சு உனக்கு நீ அங்க உன் பருப்பு வேக வச்சுக்க நான் இங்கே என் பருப்பு வேக வச்சுக்கிறேன் எல்லாம் டீனி ஏப்பா வேண்டும் மோதி மீண்டும் மோதி நாங்கள் எல்லாம் எங்களா வர போகிறாங்க ஆ ஒன்று மிகப்பெரிய இது அவர் சரியா நான் ஒருத்தன் தான் சொல்லிட்டே இருந்தேன் இப்போ எல்லான் மாஸ்க்கு சொல்கிறாப்புல வேலை என்ன வந்துட்டா வெள்ளைக்காரன் நீங்க போயிட்டாரா வெள்ளைக்காரன் போய் சொல்ல மாட்டான் இப்போ எல்லான் மாஸ்க்கு சொல்ற அப்படியா எல்லான் மாஸ்க்கு சொல்றாப்லையா அது வந்து டுபாக்கோரு அது டப்பா அது ஃபோர் டுவெண்ட்டி அதை மணி பண்ணலாம் எல்லாம் பண்ணலாம் நான் ஆறு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி போராடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு பார்ட்டி இன் பர்சன் ரெடி பண்ணி எடுத்துட்டு போய் இந்த ஓட்டு மிஷினையும் கையில் கொடுங்க ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரும் ரிச்சி ஸ்ட்ரீட்ல இருந்து ஒரு ஆளை கூப்பிட்டுக்கிட்டேன் ஒரு சால் சால்ட்ரிங் மிஷினும் ஒரு ஸ்க்ரூ டிரைவரும் கொடு நான் குட்டி போட்டு காட்டுறேன் நீ இல்லாட்டி நான் என்ன தண்டனை கொடுக்குறீங்களோன்னு ரெண்டு நிமிஷம் கேட்டார் நீதிபதி டிஸ்மிஷன் மிஷின் துரத்தி விட்டார் நீ எப்படி தான் சொன்னா என்னப்பா பேசவே விடலைன்னதுக்கு அங்க சொன்னாங்க எல்லாம் எப்பா நீ இந்த கோர்ட்ல அதிக நேரம் பேசியிருக்க அப்படின்னு எழுதிட்டு போன இல்லைங்க இப்போ இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு படம் எடுக்கிறோம் இவ்வளவு செலவழிச்சு எவ்வளவு போராடுறோம் எங்கப்பா சவுந்தர் போயிட்டாரா இருக்க மாட்டாப்லையே கொஞ்சம் இல்ல இப்ப வந்து எல்லாமே ஒரு பிடிச்சி வச்ச ஒரு அது என்ன பிடிச்சி வச்ச பிள்ளையாரா பிள்ளையாருன்னு சொல்ல கூட இருப்பா மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி இந்த படம் நூறு கோடி ஐநூறு கோடி குறைஞ்சது அறுபது கோடி இப்படி எல்லாம் எடுக்கிறாங்க எழுபது எண்பது வயசுக்காருங்க ஹீரோவாக நடிக்கிறாங்க அதுக்கு என்ன சில சேனல் இருக்குது அதுக்கு என்ன அந்த டாப்பில் இருக்கிற கம்பெனிகள் இருக்குது அவங்களால இவங்களுக்கு இவங்களால அவங்களுக்கு ஆனால் மக்கள் காசெல்லாம் எல்லாம் கவலைகரம் பண்ணி அடவுகிறான் பாவம் ரஜினி சாருக்கு இப்போ எனக்கு ஒன்றும் இதெல்லாம் இல்லை அவர் இல்லாமல் பேச முடியாது எழுபது எண்பது வயசில் அவருக்கு பாருங்கள் ஈரோணி கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்கு ரொம்ப கஷ்டம் ஏன்னா இன்னொருத்த மொண்டாட்டியாக இருக்கணும் தப்பா இல்லை நடிக்கையை சொல்கிறேன் அது யாருப்பா பயசு வேறு அவங்களுக்கும் வயசாகிடுச்சி அதுவும் கொஞ்சம் கல்டு தட்டிடுச்சு இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க புடி சொல்லாம் அவங்க நடிக்கவும் வச்சாகணும் இங்கே இவ இவங்களும் நடிக்கணும் நான் ஏன் சொல்கிறேன்னா இந்த மாதிரி படங்கள்லாம் நாசமாக போகுது பார்க்கறதுக்கு ஆள் இல்லை மக்கள் வந்து காசை வச்சுக்கிட்டு எப்படா வரும் ஆ தையல் படம் வரும் ஆம் அவனு உட்காரதில்லை பில்டப் பண்ணுறாங்க எல்லாமே பில்டப்பு பில்டபிளே சினிமா போயிட்டு இருக்கு இப்படியே போயிட்டு இருந்தா இப்படி இப்போ கவுன்சிலர்ந்து இவன் எங்கப்பா இவரு போயிட்டார் அவரும் போயிட்டாரா நம்ம எல்லாம் ஓடி போயிடுவாங்க பிக்கவே மாட்டாங்க நம்ம இப்போ இவர்ப்பா நம்ம கிழக்கு வாசல் தேடிட்டுறீங்கப்பா உதயகுமார் சார் அவரும் போயிடுவார் அதாவது ஒரு லிங்க் உள்ளவங்க திராவிடம் இது என்னென்னமோ பேசுறீங்க அதெல்லாம் சமூக நிதி இங்க இருக்கும் முதல்ல பெரியார சொல்றீங்க அளவுக்கு ஒரு என்னத்தை சொல்றது இப்போ ஆண்டு இருக்க கட்சி பெரியார் அண்ணா சொல்லு அங்கே கட்டணம் கட்டுறாங்க நாற்பது பெர்சன்ட் கவர்சனை வாங்கிக்கிறாங்க செலவு வைக்கிறாங்க என்னடமோ கட்டுறாங்க பெரியார் சொல்கிறபடி அவரோட கூற்றுப்படி நீங்கள் வாழ்றீங்களா அவர் எவ்வளோ எளிமையாக இருந்தார் தண்ணி கொஞ்சம் கொடுப்போம் பெரியார் எவ்வளோ எளிமையாக வாழ்ந்தார் அந்த மாதிரி நீங்கள் வாழ்றீங்களா பத்து லட்சம் கோடி இருபது லட்சம் கோடி சொத்தை சேர்த்துக்கிட்டு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான் இப்போ தேர்தல் இது மனமார்த்தனம் பண்ணுறா அந்த மிஷின் நடக்காது அழகா நூற்றி இரநூத்தி எழுபது இதில் குத்தி வச்சுட்டு கேட்பாங்க சில பேர் முட்டாள்தனமாக வேணும் என்ன குடிக்கலப்பா நான் என்ன ஆஹ் எப்படிப்பா இது அது எப்படி இங்கெல்லாம் இவங்கெல்லாம் எப்படி ஜெயிச்சாங்கோ நீங்களும் அப்படித்தான் அந்த மாதிரி கேட்பாங்க அவன் என்ன அவ்வளோ முட்டாளா பத்து வருஷம் ஆண்டு பதினோராவது வரை உட்காருவேன் சரியா அங்கங்கே எங்கங்க குத்தி வைக்கணுமோ நான் பொருள் இந்த பொருள் என்ன இருநூத்தி எழுபது இதுல என்னென்ன பண்ணி வைக்கணுமோ விளையாட்டு இல்லை ஆறரை லட்சம் மெஷின் ரிப்பேராக போயிருக்கு அதான் ரிப்பேர் பண்ணியிருக்கான் இது எங்கேயாவது நீங்கள் போட்டீங்களா நீங்கள் சொல்லுங்க ஆறரை லட்சம் எப்பா நீ ஆர்டர் கொடுத்து வாங்குறீங்களே ஒரு மிஷின் ரிப்பேர் ஆனால் பரவாயில்ல ஆறரை லட்சம் மிஷின் எப்படி ரிப்பேர் எப்படி இருப்பேன் நான் திறந்து பிரிச்சு அது என்னென்ன வைக்கணும் வச்சு ரிமோட்டெல்லாம் எல்லாம் பண்ணி இந்த பைத்திய ஆரம்பத்துலேருந்து சண்டை போட்டு தாங்க இருக்கேன் இந்த நந்தினின்னு ஒரு பொண்ணு எவ்வளவோ அப்பா கூட சண்டை போடுது ஒருத்தர் இல்லை லட்சக்கணக்கான வக்கீல் போகிறான்னாங்க என்னான்னு தெரில நீ ஆண்டுட்டு போ நல்லபடியா ஆளு ஐம்பது வருஷம் ஆண்டாப்பில் துக்ளகாண்டா மாம்பீன் துக்ளக் ஐம்பது வருஷம் நாற்பத்தொம்பது நாற்பத்தொம்பது முக்கவரசம் அவருக்கு வந்தார் அதுக்கு அந்த காலகட்டம் பேர் ஆனால் மக்கள் அமைதியாக வாழ்ந்தாங்க எல்லாம் சந்தோஷமாக வச்சுருந்தாங்க எல்லாம் நாசம் பண்ணிக்கிட்டு ஜிஎஸ்டியில் விட்டு ஒஸ்கே மனசில்லாமல் மக்களை கொலை பண்ணி வாட்டி வதைச்சி இப்போவும் ச ஆஸ்பத்திரிகளாம் எடுத்து வச்சிட்டாங்க கொரோனான்னு சொல்லிட்டு ஆஸ் பிரச்சனைகளை பேசணுமா இல்லையா முன்னாள் குழந்தை பிறகு எல்லா இடம் சிட்டியில் நீங்கள் பாருங்கள் கொரோனாவுக்கு அப்புறம் எல்லா ஆஸ்பத்திரியுமே இன்றைக்கி இன்றைக்கி பேசுவாங்க ஆனா சிசரியன் இல்லாமல் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட் சிசரியின் வைக்கணும் அவங்களுக்கு செலவு காசு அதுக்கப்புறம் கொண்டு கொஞ்சம் இன்குபேட்டரை வைக்கிறது அங்கே வைக்கிறது நிமோனியா சாண்டிஸ் இது கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் அப்படி இல்லையே எங்க எல்லாரும் எல்லாம் ஆஸ்பத்திரியில் பிறந்த மாதிரி அதாவது ஏதாவது தலைவரும் போட்டு பத்து ரூபா வாங்கிட்டு போயிருக்கோம் அந்த காலத்தில் நூறுரூவா வாங்கிட்டு போவாங்க குடல் சுத்திக்க சிக்க எத்தனை குழந்தைகள் குடல் சுத்தம் சார் கேளுங்க என்ன சொன்னார் இது பூஸ்டர் ஊசி போடு அதுக்கப்புறம் ஹார்லிக்ஸ் ஊசி போடு அதுக்கப்புறம் என்ன பாருங்க அது ஊசி கடைசியில் பார்த்தா ஒப்பந்தன்னு பதினஞ்சாயிரம் கோடி பஞ்சாயிரம் கோடி எவ்வளோ எவ்வளோ இந்த தேர்தல் டொனேஷனுக்கு அந்த கம்பெனிக்காரே கொடுத்துருக்கான் அப்போ மக்கள் எல்லாம் ஆட்டு மந்தைகளை விட நாயோட கேவலம் மத்தான நடத்துறீங்க எத்தனை பேர் உயிர் வேலை போச்சு இப்போ நீ விசாராயம் நூறு பேர் செத்துட்டான் சரி இது தெரியுது இந்த நாட்டில் இவன் விற்கிற சரக்கு விசாராயத்தை விட மோசமானது அது ரெண்டு வருஷம் கழிச்சிச்சாவான் இன்னைக்கு பேசிட்டு இருக்க நேரத்தில் நூறு இரநூறு பேர் தமிழ்நாட்டில் செத்துருப்பான் அது தெரிய ஏன்னா குடித்து குடித்து கொடுத்தான்னு சேர்த்தான் போயிட்டாப்ல இல்லையா மது ஒழிக்கணும் ஒழிச்சே ஆகணும் நீ தென்னை மரம் வளரு பண்ணை மரம் வளரு அதில் வந்து நீ அது என்னப்பா கல் ஆரோக்கிய வை பணம் பாலெலாம் கிடையாது கல் இப்போ ஷாம்பேன் பதினஞ்சாயிரம் பதினாறாயூவாய்க்குலாம் பாட்டில் விற்கிறாங்க அது என்ன கல்லோட பதப்படுத்தப்பட்ட கல் தான் அது ஷாம்பேன் நீ தமிழ்நாட்டில் இந்த மாதிரி குவாலிட்டியாக கொடு குவாலிட்டியாக கொடுன்னு தான் சொல்கிறேன் மது டோட்டலாக இந்த டாஸ்மாக் இழுத்து மூடு இந்த சரக்கோடு சேர்த்து அதையும் இழுத்த மூடு பேசிதான் ஆகணும் ஜாதி பேசுறீங்க இல்லை ஜான முன்னாடி சில பேர் பேச சொன்னா ஜாதியை விழிக்கணும் எதுக்கு சமூக நீதி இன்னும் கிடைக்கலையே கட்சியில சமூக நீதி இல்லை எல்லாத்துக்கும் தர தரமாட்டேங்கிறீங்க நான் போய் ஏதோ ஒரு ஒரு பொருச்சு நம்ம போவோம்பா பாங்க நாலு லட்சம் பேர் உருது தான் முஸ்லீம் இருக்காங்க

அங்கே என்னால் முடிஞ்ச அளவுக்கு போறான்னு ஒரே முஸ்லீம் கூட எனக்கு ஓட்டு போடல சத்தியமா அவங்க ஜாதி பார்க்குறாங்களா இல்லை அது எப்படின்னா பஞ்சரூபா அராம்கா பைசா அப்படி ஒரு தூரம் தான் அங்கே பேசினேன் அப்படியே ஐநூறுரூவா பிச்சை காசு எச்ச காசை வாங்கிக்கிட்டு ரம்ஜான் மாதத்தில் நோன்பு வச்சுக்கிட்டு நீ அல்லாவுக்கு இதாக இருந்துக்கிட்டு முஸ்லீமானு எனக்கு ஓட்டு போடல திமுகவுக்கு தான் போனான் திமுக தான் சித்தப்பா பெரியப்பா எல்லாமே திமுக தான் நகமும் சடையுமா அப்படி இருக்கு அதாவது அதுக்காக சரின்னு சொல்ல வரல இவ்வளவு கல் நடக்குது பாருங்க இந்த சாராயம் சாவு நாடு நாசமா போனது எல்லாத்துக்கும் காரணம் காதே மில்ல கத்தனார் அண்ணாவுக்கு அவர் ஆதரவு கொடுத்தார் நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏ ஜெயிக்க வச்சாங்க ஆரம்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இல்லையா அண்ணா இறக்குறாரு அண்ணே கருணாநிதி வர்றாரு மது தூக்குறாரு கதறாரு படிச்சு படிச்சு ஹிஸ்ட்ரியில் படிக்கிறதும் எல்லாத்துக்கும் தெரியும் போய் எப்பா தூக்காத காமராஜரையும் கூட்டிட்டு போறாரு வீட்டுக்கு போறாரு கதறாரு அந்த சமூக வீணா போய்டும் நீ வந்து மது விளக்கு தூக்காத இது ரொம்ப ரொம்ப தப்பு மது விளக்கு இருக்கணும் முடியாது முடியாது அவர் ரத்தம் கக்கி செத்து போனார் காரணத்தையும் கூட்டம் டெல்லி வரைக்கும் போனார் போராடுறாரு கூட்டம் போடுறாரு இவங்க ஏற்று கூட்டம் போடுறாங்க அன்னைக்கு ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம அதுவும் சரகாய அடிக்கிறான் அங்க அடிக்கிறான் இங்கே நாடுது ரெசச்சாரா இவ்வளோ மோசமானது ஒளி தாஸ் மாஸ்தான் ஒளி தூக்கி போடு வேலைக்கு ஆளே இல்லை சார் இவனுமே தமிழை இந்த சராயன் குடிச்சத்துட்டானா எல்லா கடையிலேயும் இந்த காரணம் தான் இருக்கும் அவனுக்கூட அடிக்கிறான் பான்படுறாங்க கடை சாராயத்தை விடுங்க சூரியன் சூரியகாந்தியும் கேட்க நல்லா தான் இருக்கு சூரிய காந்தி வேலை எல்லா மருந்தும் சாப்பிடலாம் பயன் அது இருக்கட்டும்பா தொண்ணுகிட்டீச்சு இந்த படத்துல வாங்க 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 கொடுத்த தண்ணி கொடுங்க பேசிட்டு தான் பேசணுமே இந்த ஒரு கதாநாயகி கதாநாயகி தங்கச்சி பார்ப்பேன் இவங்களே கட்டுறாங்க ஒரு கட்ட ஒன்று அடிச்சு அதைங்க அவங்க இங்கேப்பா இப்படிதான் ஏமாத்து இதெல்லாம் சும்மா ஒரு கட்ட ஒரு நல்ல ஹீரோயினி காமிச்சாங்கல்ல காமிச்சா கட்டலை அந்த ஹீரோயினி இங்கே நியாயமே இல்லை நான் வந்து இங்கே காட்டு கேத்துக்கிட்டு இருக்கேன் இன்னொரு பொண்ணை காமிச்சா அதான் ஹீரோவைனி அதான் ஹீரோனிங்க நீங்கள் நியாயமேன் இப்படி கூட இது முல்லைமாரி தேர்தல் சார் நீங்க வாழ்த்திட்டு போறேன் நானே வாழ்ந்துட்டேன் நானே பேரரசு கூட பிரச்சாரத்துக்கு நீ பாக்கி சீட்டுல பாக்கி சீட்டுல தேர்தல் நடத்து நாடே கேக்குதா இல்லையா அது அப்படியே உள்கொத்து இருக்கு இப்போ திமுக ஓபனாக சொல்கிறேன் நாற்பது சீட்டு வச்சிருக்கீங்களே டேய் வாங்க நாங்கள் தேர்தலில் பங்கு பெற மாட்டோம் நாங்கள் பாய்க்காட் பண்ணுறோம் நீ வாக்கு வாக்குச்சீட்டில் நடத்த ஏன் சொல்லலை ஓம்பரப்பேக வச்சுக்க இந்த மிஷின் அங்கிட்ட தங்கிறேன் நான் இங்கே வந்து செட்டப் பண்ணி இங்கே பண்ணுறேன் அதுதான் நடக்குது இது இந்த மிஷின் இருக்கிற வரைக்கும் சூரிய காந்தி மலராது சூரியன் டெய்லி ஊற்றுட்டு தான் இருக்கும் அதே முட்டாளாக தான் வாங்கிட்டு நாட்டில் ஒரு மூணு நேற்றமும் வராது தமிழ் பிரச்சனை போகிறது இல்லை தீர்மா மீனவ பிரச்சனை போகிறது இல்லை கடிதம் எழுதுவாங்க நீட் என்ன மோபிச்சு அவன் ஒரு நாற்பது சேனல் நடத்துறான் அதை வச்சு ஒரு நானூறு கையில் கிடச்சா அடிச்சு விதை கட்டிலேயே மண்டையை போடறாங்க ஒரு நாலு பேரை வளர்ச்சிக்கோங்க டிபேட் நேற்று என்னை அது இது ஐயோ அந்த பொட்டி வீட்டில் நம்மளதாக இருக்கு ரொம்ப கொடுமையா இருக்கு எவ்வளோ அநேகம் பண்ணுறீங்க பாருங்கள் எந்த பிரச்சனையும் தெரியுதா இந்த நீட்டை பற்றி இன்னும் அஞ்சு வருஷம் அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் அப்புறமும் இந்த முதல் கையெழுத்து இதுக்கு தான் வாயில் எதோ வருது இது ஏமாத்திகிட்டு தான் இருப்பாங்க இன்றைக்கி என்ன மீனவன் கைது பண்ணுறான் நம்ம காவேரி தண்ணி வர முல்லை பெரியார் வர போகிறதில்லை பாடகரில் தண்ணி வர போகிறதில்லை இவனும் இந்த சாராயத்தை விற்று பொழைச்சி இதே நாட்டை நாசமாக்கி குடிமக்கள் எல்லாம் நாசமாக்கிட்டாங்க இதுக்கு ஒரே தீர்வு உண்மையான சமூக நிதி வரணும் இந்த பொய் திராவிடம் ஒழிக்கப்படணும் இந்த சூரியனும் சூரிய காந்தியும் இந்த மாதிரி படம் எடுக்கிறவங்களை நான் இயற்கை வந்து பாராட்டு சொல்கிறோம்னா அதுக்கான கட்டமைப்பு யாரும் செய்ய மாட்டேங்கிறீங்க இப்போ செந்தில்நாதன் அப்படியே ஒரு இயக்குனர் ஒரு நாளைக்கு பதினோரு படம் பண்ணுவார் நான் ஒரே நாள் நாலு காட்சி கொடுத்து நடித்தது அவரால் தான் ரெண்டு படம் அவரும் இருக்கும் சரத்குமார் சார் அது ஒன்று புது புதுப்பையனோட ஒன்று தங்கமான தங்கச்சி இங்கே ஆமாம் ஆபதம் பண்ணாலே அறிவிதம் பண்ணாலே என்ன ஹீரோவாக நடிக்க வச்சிங்க ஆனால் அருண் பாண்டி விடவே இல்லை ரொம்ப கஷ்டம் ரொம்ப கஷ்டம் கிட்டவேன்னு இருந்த விட என்னதான் பண்ண முடியும் ஒன்றும் பண்ண முடில எல்லாமே அவரே பண்ணிக்கிட்டாரு இல்லை டான்ஸ் டான்ஸ் எப்படின்னா பயங்கரமான திருமணசாலைங்க ராசிக்கல பண்ணி அவருக்கு குணா கமலஹாசனுக்கு குணா எடுத்தாங்க அந்த காலத்தில் அப்படி இப்படின்னாங்க ஆனால் காலத்துக்கும் அழியாமல் பேசப்பட்டுக்கிட்டே இருக்குது இயக்குநர்கள் இருக்காங்க அவங்களை பயன்படுத்துகிறவங்களை விட கட்டமைப்புகளை உருவாக்கணும் இப்போ தியேட்டரில் ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா முப்பது ரூபா இந்த மாதிரி இந்த குறிப்பிட்ட படங்களுக்குன்னு சொல்லி மக்கள் எந்த நேரம் பார்ப்பாங்களோ அந்த மாதிரி காட்சிகளை இந்த எளிய படங்களுக்கு திரையரங்குகளை ஒதுக்கணும் கண்டிப்பாக இதெல்லாம் செய்யணும் ஏன் செய்வான் என்ன நாயும் பேச எல்லாம் ஒரு நாய்கிட்ட குமிஞ்சு கிடக்குது அந்த நாய் கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு அவங்க எங்கேயே வச்சுருக்கானுங்க எத்தனை நாடுகளில் எத்தனை கார்ப்பரேட் கம்பெனிகள் இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது அதை ஒரு பத்து தலைமுறைக்கு எழுதி வச்சிருப்பாங்க நான் எனக்கு ஒன்றும் ஆதங்கம் இது வந்து ஒரு இயலாமை இல்லை உண்மையை தான் பேசுவேன் உண்மையை தவிர நான் வேறு எதுவும் சொல்ல மாட்டேன் இந்த நாடு இந்த ஓட்ட மிஷின் இருக்கிற வரைக்கும் தொடப்பு கட்டையில் அடிச்சு அடிச்சா தான் உட்கார வைக்க முடியும் உண்மையான தேர்தல் நடத்து உண்மையான தேர்தல் நடத்தி எந்த டிபேட்டுக்கு வேண்டாம் பேரரசு அவர்களே நன்றி சுதந்தபாரதி அவர்களே நன்றி அதனால வடக்கையும் வாழலை தெற்கும் வாழலை ஒண்ணுமே ரொம்ப கொடுமைங்க சரிங்க ஆமா அது சூரிய குடும்பங்கள் பார்த்தாலும் போட்டு வந்தே ஏப்பா இருப்பாங்க அண்ணா வச்சிருந்த கட்சியாக போட்டு வந்து பண்ணுறாங்க இப்போ நான் தனியாக போராடி நாலு ஓட்டு வாங்குறேன் அதில் ஒரு மிகப்பெரிய குத்து ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் தான் அப்போயே சொன்னேன் முடி சொல்லக்கூடாது யாரும் நாலு பேர் சத்தாங்களா இல்லையா வெயிலில் நின்று நாலு பேர் ஓட்டு போட்டு வந்தவங்களுக்கு சத்தங்களா இல்லையா எல்லாம் வந்து நீங்கள பற்றினீங்க பேப்பரில் போட்டிங்கள்ல அந்த நாலு பேருக்கும் தேர்தல் கமிஷன் ஒரு கோடி ஒரு கோடி கொடுக்கற வந்து பேட்டி கொடுத்தேன் சில பேர் போட்டாங்க ஏன் கொடுத்தாங்க மைய காமிச்சு விரலை காமிச்சு லட்சம் கோடி செலவு பண்ணி தேர்தல் நடத்துறீங்கல்ல அவ்வளோ ஈழமாக அந்த வேகாத வெயில வந்தாங்கல்ல இல்லை அவங்களுக்கு ஏன் நச கொடுக்கல பாயிண்ட் இல்ல தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு கொடுக்கணும்னு போட அது பல இதை வந்து சொல்லிட்டு வரேன் தேர்தல் ஆணையம் மோடி வீட்டு போனேன் முன்னாடியே சொன்னேன் இன்றைக்கே சொல்லு என்றைக்குமே அப்படித்தான் சின்னிக்கும் தான் அது அங்கே நடத்தப்படுது ஒரு ஓட்டு போட்டு வந்தேன் செத்துப்போனா அவனுக்கு நஷ்ட கொடுத்தே ஆகணும் அந்த நேரத்தில் எந்த அரசியல் கட்சி கொடுக்க முடியாது தேர்தல் ஆணையம் கொடுக்கணும் ஏன் இவ்வளோ லட்சம் லஞ்சம் கோடி கோடி பண்ணுறீங்கல்ல கூப்பிடுறீங்கள விளம்பரம் கொடுக்குறீங்க விளம்பரம் வைக்கிறீங்கள இப்போ கொடுத்தா என்ன மாதம் போகுது நான் அந்த மிகப்பெரிய அந்த வேலூரில் அது முன்னாடி அந்த அனுபவம் இருந்துச்சு முகவர்கள் வைக்கல எந்த காசு இல்லை இந்த ஏஜெண்டெல்லாம் வைக்கல அவள் அவங்க அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்க காக்கா கூட்டம் மாதிரி நானூறுபா இரநூறுவா உட்கார வச்சுட்டு ஓட்டாங்க எங்கே எங்கேயிருமே சொன்னால் நாற்பதுதான் இதை திறந்தாரு ஐம்பதுதான் அப்படி தான் அப்படி இருந்தா நீ அதை எடுத்துக்கோ இதை எடுத்துக்கோனு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க அது பேசி இப்போது பிரயோஜனம் இல்லை ஆனால் நியாயம் தர்மம் என்னைக்கு ஜெயிக்கணும் உண்மையான ஒரு ஜனநாயக மலரணும் அதுதான் என்னோட ஆசை இந்த சந்தான பாரதி சார் நடிச்சிருக்காங்க இந்த படம் இன்னைக்கு நிறைய படம் நீங்கள் டெய்லி விழா நடக்கணும் நல்ல திறமையானவர்கள் நீங்களே நடிச்சுக்கிட்டே இருந்தேன் எப்படி நீங்களும் அந்த பாட்டில் நடிச்சிருக்கீங்கல்ல சரி சரி நல்ல திறமையானவர் நிறைய திறமைசாலிகள் நம்ம கேரளாவில் இருக்கிற மாதிரி இங்கே வரமாட்டேங்குது வந்தால் பயன்படுத்துக்கான கட்டமைப்புகளை உருவாக்கணும் ஐநூறுரூவா கொடுத்து இப்போ தேட்டருக்கு போனால் ரெண்டாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் ரூபா அது ஒரு குடும்பத்துக்கு குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி சின்ன படங்களுக்காக சின்ன படங்கள்னு பிரிக்கிறது இல்லை ஆட்டோமேட்டிக்காக அதை பார்த்தா தெரிஞ்சினா ஓகேப்பா அந்த மாதிரி பண்ணி தர மாட்டேங்கிறாங்க பெரிய எந்த பணக்காரனும் பணக்காரனுக்கு உதவ மாட்டான் இப்போ வேட்பாளர்கள் என்ன ஆளுங்க எடுத்து பார்த்துக்குங்க ஜெயிச்சு வந்தவன் எல்லாம் கோடீஸ்வரன் பறம கோடீஸ்வரன் தான் ஜெயிச்சு வந்திருக்கான் ஆந்திராவிலேருந்து பல இடத்துல பல லட்சக்கணக்கான கோடிகளை சொத்தாக வச்சுருக்கோம் அவன் எப்படி ஏழைக்கு உதவுவான் அவன் எப்படி உதவுவான் கட்டமைப்பு இல்லை ப்ரொடியூசர் கவுன்சில் நடிகர் சங்கம் இதெல்லாம் ஒரு பெப்சி அவங்க தொழிலாளர்களுக்கு சம்பளம் வாங்குற அதே அதே நோக்கில் படம் ஓடுறதுக்கும் அவங்க உதவணும் இது குரல் கொடுக்கணும் செய்யணும் அது செஞ்சால் குறைஞ்சபட்சம் ஒரு என்டர்டைன்மெண்ட்டுப்பா பொங்கல் அது இது பொங்கலாக விழா விழாவாக அந்த ஒரு குறிப்பிட்ட ஹீரோ சாரசாரையாக போய் விட்டுறான் அதை போட்டு அதை அள்ளிட்டு அவருக்கு ஓடிச்சு இவருக்கு ஓடிச்சிங்க அவன் யாருக்கும் வரல மக்களவர் மக்களோட பணத்தை சுரண்டாங்க சாராயத்தில் சுரண்டு மாதிரி சினிமாவில் சுரண்டாங்க இந்த மாதிரி படங்களை விடணும் அப்படி சொல்ல முடியாது எல்லாரும் வரணும் எல்லாத்துக்கும் எல்லாமும் கிடைக்கும் நன்றி வணக்கம் நடக்குதா இதுக்கு கவுண்டர் கொடுக்க பேரரசு அவர்களை அழைச்சிருக்கலாம் எல்லாரும் வீட்டுக்கு போணுங்கறதுனால இன்னொரு நிகழ்ச்சி நிறைவாக அப்பகுட்டி அவர்கள் சில வார்த்தைகள் பேச வைக்கும் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம் மேடையில் அமைந்திருக்கும் டைரக்டரு எல்லாருக்கும் வணக்கம் ஆர்டிஸ்ட்டு எல்லா மன்சூலிங் சார் சந்தனாபாரிய சார் சந்தில் சார் எல்லாருக்கும் வணக்கம் ஏன்னா டைம் இல்லை அதனால் எல்லா பேரும் சொல்ல முடியல இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்தா ஏல் ராஜா சாருக்கு ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன் என்னென்னா சந்தான பாரதி சார் சொன்ன மாதிரி எனக்கு டேரக்டரை பார்த்தாலே ஒரு பயம் எப்போவுமே இருக்கும் பிரியாஷி டேரெக்டருங்கிறப்ப படம் நான் அடிக்க ஜூனியர் ஆர்டிஸ்டாக போயிருந்தேன் அப்போலாம் நாங்கள் சா டேரக்டரை பார்க்கணும்னா அங்கே நின்று பார்ப்போம் பக்கத்துலேயே நெருங்க முடியாது அப்படி ஒரு சூழ்நிலையில் நான் வந்தேன் அதனால் டைரக்டரை பார்த்தாலே எனக்கு ஒரு சின்ன ஒரு சர்க்கு இருக்கும் அவங்க கூட பண்ணுற வரைக்கும் ஃபஸ்ட் நாள் இருந்தது அதுக்கப்புறம் சார் வந்து என்ன இயல்பா அப்படி உள்ள இழுத்துட்டு போயிட்டாரு வாடா தம்பி என்னடா நம்ம நீ என் தம்பி தாண்டா அப்படிங்கிற அளவுக்கு எழுதுட்டு போய் ஒரு சாதாரணமாக என்ன ஆக்கி நடிக்க வச்ச சந்தன பாரு சாருக்கு நன்றி நான் நடிச்சது இந்த படத்துல நடித்த ஸ்ரீபதி ஸ்ரீகரிக்கு மறந்து சொல்கிறோம் ஃபஸ்ட்டு ஒரு ஆல்பம் வந்து ஏஎன் ராஜா சார் தம்பி வச்சு பண்ணியிருந்தேன் நான் பார்த்தேன் பார்த்துட்டு அதுலேயே மிரட்டேன் அதுக்கப்புறம் தான் சொன்னப்பெல்லாம் இப்படி தம்பிக்கு சில பேச முடியாது காது கேட்காதுன்ட்டு ஆனால் அதை மீறி அவருடைய திறமையை காமிச்சிருக்கிறதுக்கு அவருக்கு வாழ்த்தையும் மேன்மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிக்கிறேன் நன்றி அதுக்கப்புறம் விக்ரம் விக்ரம் சுந்தர் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காப்புல அவர் காம்பினேஷன் எனக்கு கம்மியாக தான் இருந்தது ஆனால் சிறப்பு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காப்புல மகிழ்ச்சி மஸ்தன் மாஸ்டர் டான்ஸ் மாஸ்டர் எனக்கு வந்து அந்த சாங் நீங்கள் பார்த்துருப்பீங்க உண்மையிலே நான் இப்போ ஒரு டான்ஸர் கிடையாது ஆட தெரியாது ரொம்ப கஷ்டப்பட்டு ஆடிருக்கேன் ஒரே நாளில் ஆட வச்சுட்டார் என்னடா சாங் எப்படி வந்திருக்குமோன்னு ஒரு பயம் இருந்தது உண்மையாகவே அது வந்து டெக்னீஷியன் அவங்களால தான் முடியும் நம்ம வந்து ஒப்படைக்க தான் முடியும் அவங்க நம்மளை வேலை வாங்குறது டேரக்டர் அண்ட் டெக்னீஷியன் தான் அந்த வகையில் நான் இந்த படத்தில் ஒர்க் பண்ண ரொம்ப சந்தோஷம் ஏல் ராஜா சார் இந்த படத்தில் கடினமாக உழைச்சிருக்காரு அவர் கூட இருந்த இணை தயாரிப்பாளர்களும் சரி எல்லாருமே ஆர்டர் ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த படம் முழுக்க முழுக்க நல்லா வர்றது காரணம் டைரக்டர் ஏல் ராஜா சார் தான் அதுக்கு முன்னாடி நான் தீக்குச்சி படமும் அவர் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என் கூட நடித்த ரேவதி அவங்கள பற்றி சொல்லி ஆகணும் ரொம்ப நல்லா நடித்தாங்க மிக்க மகிழ்ச்சி அதுக்கப்புறம் அவங்களோட படங்களில் நிறைய நடிப்பாங்கன்னு பார்த்தேன் இப்போ வந்து அரசியலில் இறங்கியிருக்காங்க மிக்க மகிழ்ச்சி ரொம்ப சந்தோஷம் ரொம்ப நன்றி இந்தமே இந்த படத்தில் நடித்த ரொம்ப சந்தோஷம் எல்லோரும் படத்தை தேட்டரில் வந்து பார்த்து நெறிவிங்க தேங்க்யூ படத்தில் முக்கிய கதாபாத்திரங்கள் நடித்த ராஜசிம்மன் அவர்களே ஒரே ஒரு வார்த்தை பேச அழைக்கிறவங்களுக்கு இருந்து சிறப்பு செய்த அனைவருக்கும் அன்பும் நன்றியும் படத்தை வெற்றி படமாக்குவோம் நன்றி வணக்கம் பாதுகாப்பா போயிடுவாங்க